இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அதிரடியாக ஒரு உத்தரவு கொடுத்திருக்கிறார். இது உத்தரவு மட்டும் கிடையாது, சுப்ரீம் கோர்ட்டுடைய கான்ஸ்டிடியூஷன்லயே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லயே சில சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கிறார். இந்த சேஞ்சஸ் வந்த உடனே மோடி அரசாங்கம் பின்வாங்கி பயந்து அமைதியாக உட்கார்ந்திருக்கிறார்கள். கடந்த பல ஆண்டுகளாக ஒட்டுமொத்தமாக உச்ச நீதிமன்றத்தை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றதுக்காக சில சிறப்பு சட்டங்களை கொண்டு வந்த இந்த மோடி அரசாங்கம் எதுக்காக அந்த சட்டங்களை கொண்டு வரணும்னு பல முயற்சிகளை போட்டுட்டு இருந்தாங்களோ அது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக அடிச்சு நொறுக்கிற மாதிரி இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இந்த புதிய திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார். இது இந்தியா முழுக்க மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தி இருக்கு. ஆனா மோடி அரசாங்கமும் ஆர் எஸ் எஸ் அமைப்பும் குறிப்பாக உயர் ஜாதியை சார்ந்த பல குழுக்களும் பயந்து போயிருக்கிறாங்க இந்த சட்ட திருத்தத்தை கண்டு. இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த நீதித்துறையும் புரட்டி போறக்கூடிய அந்த சட்ட திருத்தம் என்ன, எதுக்காக பி ஆர் கவாய் இந்த சட்ட திருத்தத்தை இந்த காலகட்டத்தில் கொண்டு வர்றார், இதை கண்டு ஏன் பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் உயர் ஜாதியை சார்ந்த சில குழுக்களும் பயப்படுகிறார்கள்? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் sathiyaraj. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் பரபரப்பான ஒரு உத்தரவு கொடுத்திருக்கிறார். மிக முக்கியமான ஒரு இமெயில். அந்த இமெயில் தான் இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்கவே ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ், அதாவது உச்சநீதிமன்றத்தில் ஜட்ஜுகள் அல்லாத அங்க பணிபுரியக்கூடிய ஊழியர்கள், இவங்கள ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இந்திய வரலாறுலேயே முதல் முறையாக அவர் கொண்டு வந்திருக்கிறார். இதுக்கு முன்னாடி இந்திய வரலாறுல அப்படி ஒரு சிஸ்டமே கிடையாது. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் போட்ட சிறப்பு உத்தரவின் அடிப்படையில எஸ்சி எஸ்டி பிரிவை சார்ந்தவங்களுக்கு குறிப்பாக புதுசா ரெக்ரூட் பண்ணும்போதும் சரி, ப்ரமோஷன் காலகட்டத்திலும் சரி, ரிசர்வேஷன் கண்டிப்பா கொடுக்கணும். எஸ்சி மக்களுக்கு பதினஞ்சு சதவீதம், அது மட்டும் இல்லாம எஸ்டிக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் கட்டாயம் உச்ச நீதிமன்ற ஸ்டாஃப்ஸ்ல ரிசர்வேஷனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி இமெயில் போட்டிருக்கிறார். இந்தியாவினுடைய நீதித்துறையினுடைய குறிப்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய சட்ட திருத்தங்களையே அவர் மாற்றியிருக்கிறார். இது நடந்து ஒரு வார காலகட்டத்திற்குள் பல்வேறு கோரிக்கையின் அடிப்படையில உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அதிரடியாக திரும்பவும் ஒரு உத்தரவை கொடுத்திருக்கிறார். அந்த உத்தரவின் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஓபிசிக்களுக்கும் இதில் நீங்கள் ரிசர்வேஷனை கொடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப மனமகிழ்ச்சியா இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஓபிசி மக்கள், அது மட்டும் இல்லாம எஸ்சி எஸ்டி மக்கள் இவ்வளவு காலமாக உச்சநீதிமன்றத்தில் பணியாற்றுவதற்கான வாய்ப்பு ரொம்ப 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 குறைவா இருந்துச்சு. நீங்க வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய மொத்த ஜட்ஜுகளை ஒரு பக்கம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் உயர் ஜாதி தான். இன்னொரு பக்கம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமே வந்து ஃபார்வர்ட் கேஸ்டா தான் இருந்தாங்க. ஸோ இது பிரிட்டிஷ்காரங்க காலகட்டத்திலிருந்து இந்த நடைமுறை இருந்துட்டே இருந்துச்சு. இதை இது வரைக்கும் எந்த உச்சநீதிமன்ற நீதிபதியுமே மாத்தலை அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இவ்வளவு காலம் எழுபத்தைந்து ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் புதிய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்துக்குள்ள ஸ்டாஃப்ஸ்குள்ள ரிசர்வேஷன் கொண்டு வரணும்னு யாருமே நினைக்கல. ஆனா பி ஆர் கவாய் அடித்து ஆடி இருக்கிறார். அடிப்படையில் அவர் ஒரு தலித் சமூகத்திலிருந்து வந்திருக்கிறார். இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக ஒரு தலித் சமூகத்திலிருந்து வரக்கூடிய நபராக இவர் இருக்கிறார். இரண்டாவது நபர், இதுக்கு முன்னாடி பாலகிருஷ்ணன் இருந்தார். பாலகிருஷ்ணன் கூட இந்த சிந்தனைகள் வரல, ஆனா பி ஆர் கவாய்க்கு வந்திருக்கு. அடிப்படையில இவர் இந்து மதத்தை தழுவியவர் கிடையாது, பௌத்த மதத்தை தழுவியவர். குறிப்பாக அம்பேத்கருடைய வழியை பின்பற்றி இவரும் இந்து மதத்திலிருந்து இவங்க குடும்பமும் இதுக்கு முன்னாடி பௌத்த மதத்துக்கு மாறினவங்க. ஸோ இப்போ பௌத்த மதத்தில் தலித் சமூகத்திலிருந்து வந்த இந்தியாவின் உயர் பதவியில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அனைத்து சமூகத்துக்கும் ரிசர்வேஷன் அப்படின்னு இருக்கார். ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு சுப்ரீம் கோர்ட்ல வந்து ரிசர்வேஷன் அப்படின்னு இருக்கார். ஸோ இப்போ இன்னொரு கேள்வி வருது, இதை செஞ்சீங்களே அதே மாதிரி ஒரு நாள் இந்த இந்தியாவினுடைய நீதித்துறையில் குறிப்பாக உச்சநீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்திலும் ஜட்ஜுகளா வர்றவங்களுக்கும் ரிசர்வேஷன் ஓபிசி எஸ்சி எஸ்டி வரும்போது இந்த இந்தியாவில் இன்னும் பல மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறது தான் எல்லாத்தினுடைய விருப்பமா இருக்கு. இது மட்டும் இல்லாம பி ஆர் கவாய் கொண்டு வந்த தீர்ப்புல இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்ல மறந்துட்டோம். அது என்ன அப்படின்னா, இவர் வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மட்டும் ரிசர்வேஷன் கொண்டு வரல, குறிப்பாக பிசிக்கலி சேலஞ்சு வித் டிசேபிலிட்டிஸ், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கும் ரிசர்வேஷன் கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம எக்ஸ் சர்வீஸ் மேன், முன்னாள் ராணுவ வீரர்கள் சார்ந்தவங்களுக்கும் ரிசர்வேஷன் கொண்டு வந்திருக்கார். அது மட்டும் இல்லாம சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களுடைய குடும்பத்தில் இருந்து வரக்கூடிய வாரிசுகளுக்கும் அவர் வந்து ரிசர்வேஷனை கொண்டு வந்திருக்கிறார். இந்த ரிசர்வேஷனை வெறும் உத்தரவா மட்டும் அவர் கொடுக்கல, அவர் வெளிப்படையாக இந்தியாவினுடைய Supreme Court Officers and Servants Rules nineteen sixty ஒன்னை மாற்றி இருக்கிறார், அமெண்ட் பண்ணியிருக்கிறார். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம rules four A under article one forty six of two of the கான்ஸ்டிடியூஷன்ல changes அவர் கொண்டு வந்திருக்கிறார். ஸோ பி ஆர் கவாய் மிகப்பெரிய விஷயத்தை அவர் செஞ்சிருக்கிறார். இந்திய வரலாறுலேயே இப்படி ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நாம் பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான வந்து சேஞ்சஸை வந்து உச்சநீதிமன்றத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார். இதே போல் இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதித்துறையில் குறிப்பாக சுப்ரீம் கோர்ட்டு, அது மட்டும் இல்லாமல் ஹைகோர்ட் ஜட்ஜஸ்லையும் ரிசர்வேஷன் வந்தால் நல்லா இருக்கும். ஏன் இது நல்லா இருக்கும் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம சொல்ல வர்றோம் அப்படின்னம்னா, நீங்க கடந்த காலங்களுடைய வரலாறு எடுத்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் இந்தியாவில் இதுவரைக்கும் ஹைகோர்ட்ல போடப்பட்ட எழுநூத்தி பதினஞ்சு ஜட்ஜில், அதாவது ஹைகோர்ட்டுக்கு எழுநூத்தி பதினஞ்சு ஜட்ஜு ப்ரொமோஷன் ஆகி வர்றாங்க, ஜட்ஜு பதவி அவங்களுக்கு கிடைக்குது எழுநூத்தி பதினஞ்சு பேர்த்துக்கு. எங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரைக்கும். இதுல பாத்தீங்கன்னா எஸ்சி பிரிவிலிருந்து வெறும் இருபத்தி ரெண்டு பேர் மட்டும்தான், எஸ்டியிலிருந்து வெறும் பதினாறு பேர் மட்டும்தான், ஓபிசியிலிருந்து வெறும் எண்பத்தொன்பது பேர் மட்டும்தான். இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்தியாவினுடைய பெரும்பான்மை மக்கள் எண்பது சதவீதம் இருக்கக்கூடிய மக்கள் ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள், அவங்களுடைய ரிசர்வேஷன், அவங்களுடைய பங்களிப்பு ஜட்ஜுகளாக அவங்க வந்ததனுடைய எண்ணிக்கை வெறும் இருபது சதவீதம் தான், அது கூட இல்லை. இப்போ நீங்க எஸ்சி மக்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஜட்ஜாகி வந்திருக்கக்கூடிய ஜட்ஜுகள்ல எழுநூத்தி பதினஞ்சு பேர்த்துல வெறும் இருபத்தி ரெண்டு பேர் தான் எஸ்சி பிரிவு, மொத்தம் மூணு பர்சன்டேஜ் தான்.
இந்தியாவில் எஸ்சி மக்கள் கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் இருக்காங்க, அதாவது பதினேழு பர்சன்டேஜ் இருக்காங்க. மாநிலத்துக்கு மாநிலம் வித்தியாசப்படும். அப்ப தோராயமாக ஒரு பதினாறுல இருந்து பதினேழு சதவீதம் எஸ்சி இந்த இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆவரேஜாக. ஆனா கடந்த ஐந்து ஆண்டுகளில் எத்தனை ஜட்ஜ், எழுநூத்தி பதினஞ்சு ஜட்ஜில் எத்தனை பேர் எஸ்சி பிரிவுல இருந்து பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் தான். இதே மாதிரி எஸ்டி பிரிவு வெறும் பதினாறு ஜட்ஜ் தான், ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம். ஆனா இந்தியாவில் எஸ்சி எஸ்டி மக்கள், பழங்குடியின மக்கள் எட்டு புள்ளி ஆறு சதவீதம் இருக்காங்க. ஆனா வெறும் ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் ரெப்ரசன்டேஷன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஓபிசி ஜட்ஜஸ் இப்போ வந்து எழுநூத்தி பதினஞ்சு பேர்ல ஓபிசிலேருந்து எண்பத்தொன்பது ஜட்ஜ், அதாவது பன்னெண்டு பர்சன்டேஜ். இந்தியாவில் ஓபிசி மக்கள் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்கிறான். ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் மக்கள் இருக்கக்கூடிய இந்திய நாட்டில் நீங்க இப்போ மொத்தமா ப்ரமோட் ஆன ஜட்ஜில் பன்னெண்டு பர்சன்டேஜ் தான், அதாவது எண்பத்தொன்பது பேர் மட்டும்தான். இது எப்படி சாத்தியம்? அப்ப யார் தான் அந்த பதவியெல்லாம் அனுபவிக்கிறாங்க? இந்த பதவியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராமணர்களைப் போல உயர் ஜாதியை சார்ந்தவங்க தான் முழுக்க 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 இந்த பதவியை அனுபவிக்கிறார்கள். எழுநூத்தி பதினஞ்சு ஜட்ஜில் ஐநூத்தி ஐம்பத்தி ஒரு பேர் உயர் ஜாதிக்காரன் தான். இந்த ஜாதி எங்க சார் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டு தர்றானுங்களே, அவனெல்லாம் இதை படிச்சு பார்க்கணும். இதை பத்திரிகையிலே டைம்ஸ் ஆஃப் இந்தியாலே செய்தி வந்திருக்கு, இந்து பத்திரிகையில செய்தி வந்திருக்கு, ஜாதி எங்க சார் இருக்கு அப்படிங்கிறான். டே கடந்த அஞ்சு வருஷத்துல எழுநூத்தி பதினஞ்சு ஜட்ஜில் எப்படா ஐநூத்தி ஐம்பத்தோரு பேர் உயர் ஜாதிக்காரன் வந்து ஜட்ஜா வந்தான் அப்படின்னு கேள்வியை உரைக்கிற மாதிரி கண்ணாடியை பார்த்து அவன் கேட்டுக்கணும். ஏன்னா அது ரொம்ப முக்கியமானது. ஜாதி எங்க இருக்குன்னு கேட்கறவங்களுக்கு. அப்ப ஜாதி எல்லா இடத்துலையும் வேறு வேறு உருவங்களில் வேறு வேறு செயல்பாடுகளில் ஒளிந்திருக்கு. இது குறித்து நாம இன்னொரு இன்னொரு விஷயத்தை ரொம்ப கவனமா பார்க்கணும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி சொன்னாரு, இந்தியாவுடைய பட்ஜெட் போடும் போதும் சரி, அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய பிரதமர் அலுவலகமாக இருந்தாலும் சரி, இதுல எல்லாத்துலேயும் ஒரு நூறு ஐஏஎஸ் அதிகாரி உட்கார்ந்துருக்கிறான். அவன் முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த, அதாவது உயர் ஜாதிக்காரனா இருக்கிறான். இவனுக்கு இந்த மக்களுடைய வழியே தெரியாது, இந்த மக்களே அவனுக்கு தெரியாது. அங்க உட்காந்துக்கிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி சொன்னார். ராகுல் காந்தி அடிப்படையில் ஒரு உயர் ஜாதி வகுப்பை சார்ந்தவர் தான், பார்ப்பன வகுப்பை சார்ந்தவர் தான். அவரே கொந்தளிச்சு போய் என்ன சொல்றாரு அப்படின்னா, டெல்லியில உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு உயர் ஜாதி குழு ஒட்டுமொத்தமாக இந்தியாவையும் கட்டுப்படுத்துது. இந்தியாவுக்கு பட்ஜெட் போட்ட குழு, இந்தியாவுக்கு இவ்வளவு பெரிய பட்ஜெட் போட்டாங்கல்ல போன தடவை, அந்த பட்ஜெட் போட்டதுலயே ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள் இல்லை அப்படின்னு வருத்தத்தை அவர் பதிவு பண்ணார். பட்ஜெட்லயும் அவங்களுக்கு என்னதுமே இல்லை, பட்ஜெட்டை போடுறதுலயும் அவங்க இல்லை அப்படிங்கிறத அவர் சொல்ல வந்தார். அப்போ ஜாதி அப்படிங்கிறது வந்து எவ்வளவு மைன்யூட்டா ஊடுருவி அதிகார வர்க்கங்களுக்குள்ள உட்கார்ந்துருக்கு, குறிப்பாக இந்தியாவின் நீதித்துறைக்குள்ள வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா எப்படி உட்கார்ந்துருக்கு. இப்ப இதுதான் ஒரு பெரிய முக்கியமான கேள்வியா இருக்கு. இப்போ இதை அடிச்சு உடைச்சு இதுல ஒரு சேஞ்சஸை கொண்டு வர்றதுக்கு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் வந்திருக்கு. இப்பதான் ஒரு சுப்ரீம் கோர்ட்ல இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸுக்கு ரிசர்வேஷன் வந்திருக்கு. இனி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஹைகோர்ட்டுக்கும் அதுல இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸுக்கும் இந்த ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன் வரணும். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஜட்ஜு, அது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருந்தாலும் சரி, இல்லை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஹைகோர்ட் ஜட்ஜா இருந்தாலும் சரி, இதுல எல்லாத்துலையும் ரிசர்வேஷன் வரணும். இதில் நாம் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், ரொம்ப பெருமையா நம்ம நினைச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே ஹைகோர்ட்ல, மெட்ராஸ் ஹைகோர்ட்ல தான் கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு சதவீதம் ஜட்ஜஸ் உயர்ஜாதி பிரிவை அல்லாதவர்களாக இருக்கிறாங்க. எங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்ல மட்டும்தான். ஏன் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல மட்டும் இந்த நிலைமை இருக்கு? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலயே தென்னிந்தியாவில் பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கான இயக்கம் இங்க துவங்கப்பட்டுருச்சு. ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்துச்சு, நான் பிராமின் அசோசியேஷன் வந்துச்சு, டிராவிடியன் அசோசியேஷனை நடேச முதலியார் உருவாக்குனாரு. அது மட்டும் இல்லாமல் பிட்டி தியாகராயர், டி எம் நாயர் இவங்கெல்லாம் சேர்ந்து ஜஸ்டிஸ் கட்சியை உருவாக்குனாங்க. ஸோ அப்போ பிட்டி தியாகராயர், நடேசனார், அது மட்டும் இல்லாமல் டி எம் நாயர், இவங்க மூணு பேரும் சேர்ந்து தென்னிந்தியாவில் பார்ப்பனர் அல்லாதார் இயக்கத்தை துவங்கி வைத்தார்கள். எதுக்காக துவங்கினாங்க அப்படின்னா, அன்னைக்கு இருந்த ரெவன்யூ போர்டு டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை அன்னைக்கு இருந்த வந்து அரசு துறையா இருக்கட்டும், இது மாதிரி பல அரசு துறைகளில் பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு பங்களிப்பே இல்லை. நூறு பேர் ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல அதிகாரியா இருக்கான்னா தொண்ணூத்தி ஒன்பது பேர் பார்ப்பனரா இருக்கான், ஒரு பர்சன்டேஜ் கூட நம்மால் இருக்க மாட்டேங்கிறான். ஸோ அதனால பார்ப்பனர்கள் அல்லாதவர்களுக்கான அரசியலை துவங்கினார்கள். நீதி கட்சின்னு ஒரு கட்சி உருவாக்குனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அந்த கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வருது. மாண்டகு சேம்ஸ்போர்ட் ரிஃபார்ம்ஸுக்கு பிறகு அந்த கட்சி ஆட்சிக்கு வரும்போது பார்ப்பனர் அல்லாத அரசாக இந்தியாவில் உருவாகுது. இது மெட்ராஸ் பிரசிடென்சியினுடைய நீதி கட்சியினுடைய ஆட்சி. அவங்க கொண்டு வந்த அறநிலைத்துறை சட்டம், அவங்க கொண்டு வந்ததுதான் ரிசர்வேஷன். ஸோ அவ்வளோ விஷயத்தை நீதி கட்சி இந்த மண்ணில் வேரூன்றி இருக்கு. அந்த வேரூன்றி இருக்கு பார்த்தீங்களா, அந்த விஷயம் தான் இன்னைக்கு பிரதிபலிக்குது, வேற ஒன்றும் கிடையாது. இந்தியாவில் அதிகமாக ஓபிசி எஸ்சி எஸ்டி பிரிவை சார்ந்த ஜட்ஜுகள் இருக்கக்கூடிய ஒரே இடம் மெட்ராஸ் ஹைகோர்ட் தான். ஸோ அப்போ இதை வந்து ஹிந்து பத்திரிகை வந்து ஆதாரப்பூர்வமான சார்ட்டோட போட்டிருக்காங்க. இந்தியா முழுக்க எந்தெந்த கோர்ட்ல எவ்வளவு வந்து எஸ்டி பிரிவு இருக்காங்க, எவ்வளவு எஸ்சி பிரிவு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக போட்டிருக்காரு. இதுல இன்னும் ரொம்ப தெளிவாக சொல்ல போனா Madras high court, Telangana high court, Karnataka high court, இந்த மூணு ஹைகோர்ட் தான் இந்தியாவிலேயே அதிகமாக ஓபிசி ஜட்ஜஸ் இருக்கக்கூடிய மாநிலம் கோர்ட். ஸோ அப்போ சவுத் இந்தியா அன்னைக்கு வந்து த ஆந்திராவோ இல்லை வந்து தெலுங்கானாவோ இல்லை வந்து கர்நாடகாவோ தனியாலாம் இல்லை, எல்லாமே சவுத் இந்தியன் மெட்ராஸ் பிரசிடென்சின்னு இருந்துச்சு. அந்த மெட்ராஸ் பிரசிடென்சி ஆட்சி அதிகாரத்தை பிடித்தது தான் ஜஸ்டிஸ் பார்ட்டி. இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டியால நம்ம தமிழர்கள் மட்டும் பலனடையல, தெலுங்கு பேசக்கூடியவர்களும் அதே சமயத்தில் மலையாளம் பேசக்கூடியவர்களும் கன்னடம் பேசக்கூடியவர்களும் ஒரியா பேசக்கூடியவர்களுக்கும் பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஸோ அப்போ இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ பி ஆர் கவாய் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திருத்தம் இதோடு நின்றுவிடக்கூடாது, ஜட்ஜுகளுக்கும் ரிசர்வேஷன் வேணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய வெளிப்படையான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இப்போ உச்சநீதிமன்றத்தில் முப்பத்தி மூணு ஜட்ஜு இருக்கிறாங்க. இந்த முப்பத்தி மூணு ஜட்ஜில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு ஜட்ஜுக்கு மேலே ஒரு பிராமண சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க. சரி, மற்ற ஜட்ஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது இல்லாமல் இன்னும் சில ஜட்ஜஸ் பார்ப்பனர் அல்லாத உயர் ஜாதியை சார்ந்தவங்களா இருக்காங்க, ஃபார்வர்ட் கேஸ்டா இருக்காங்க. ஸோ அப்போ சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஜட்ஜஸ்ல எவ்வளோ பேர் வந்து ஓபிசி இருக்காங்க, எஸ்சி எஸ்டி இருக்காங்கன்னா ரொம்ப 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 மைனாரிட்டி.
இந்தியாவில் வந்து பதினாறு சதவீதம் எஸ்சி இருக்கிறாங்க, ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் எஸ்டி இருக்கிறாங்க, ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் ஓபிசி இருக்கிறாங்கன்னா அந்த ரிசர்வேஷன் அவங்களுக்கு கொடுக்கப்படணுமா இல்லையா? எல்லா பதவிகள்லையுமே, அது பிரதமர் அலுவலகமாக இருந்தாலும் சரி, வெளியுறவுத்துறை அமைச்சகமாக இருந்தாலும் சரி, பாதுகாப்புத்துறை அமைச்சகமாக இருந்தாலும் எல்லா இடத்துலையுமே எல்லா மக்களுக்குமே, ஓபிசி மக்களுக்கும் எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் உரிய பதவிகள், ப்ரொமோஷன்கள், ரெக்ரூட்மெண்ட்கள் பாதுகாக்கப்படணும். இதைத்தான் வந்து நீதித்துறையில முதல்ல நடக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தினுடைய வேண்டுகோளா இருக்கு. நீதித்துறை மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐஐடி, ஐஐஎம், சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, இதுல வேலை செய்யக்கூடிய பேராசிரியர்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள், இதுல எல்லாத்துலேயுமே ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படணும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணப்படாமல் முறையாக ஃபாலோ பண்ணப்படுறது கிடையாது. அதில் பல்வேறு தவறுகள் நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா கூகுளில் போய் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐஐடி, ஐஐஎம்ல வேலை பார்க்கக்கூடிய பேராசிரியர்களில் எவ்வளோ பேர் ஃபார்வர்டு கேஸ்ட், எவ்வளோ பேர் ஓபிசி, எஸ்சிஎஸ்டின்னு போய் எடுத்து பாருங்க, அதிர்ச்சி ஆயிடுவீங்க. கிட்டத்தட்ட எண்பது பர்சன்டேஜுக்கு அதிகமாக எல்லாமே ஃபார்வர்ட் கேஸ்ட் தான். ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஸோ அப்போ அந்த ஜாதிய மனநிலையில, அந்த உயர் ஜாதி எண்ணத்துல, ஒரு ஃபியூடல் மனநிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் மாணவர்களை எப்படி கையாளுவாங்க? அதனால தான் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து ஆண்டுகளில் பதிமூணாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் வந்து ஐஐடி, ஐஐஎம்ல வந்து படிக்க முடியாம வந்து வெளியே போயிட்டாங்க. இவங்கெல்லாம் ஏன் வெளியே போறாங்க? அப்போ ஒரு நிறுவனம் என்னமா செயல்படுது? ஏன் இவ்வளவு சூசைட்ஸ் நடக்குது ஐஐடி, ஐஐஎம்ல? அப்போ ஒரு நிறுவனத்துக்குள்ள ஜாதி இருக்கு. இப்போ இதே மாதிரி தான் நம்ம நீதித்துறையும் நம்ம எடுத்து பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ நீதித்துறைக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரியான ஜாதிய போக்குகள் ஒட்டுமொத்தமாக நிறுத்தப்பட்டு எல்லாமே ரிசர்வேஷனாக மாற்றணும். இதை நாம சொல்றோம், நம்மள மாதிரியே பாஜக காரன்னு சொல்றான், ஆர்எஸ்எஸ் காரன்னு சொல்றான். ஆமாங்க, சுப்ரீம் கோர்ட்ல வந்து ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணணும், எல்லாம் குறிப்பிட்ட ஜாதி சார்ந்த ஜட்ஜா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓகே, நல்ல விஷயம் தான் பேசுறியே என்னன்னு கேட்டா, இல்ல இல்ல அதுக்கு நம்ம ஒரு புது பாடியை கொண்டு வரணும், ஏற்கனவே இருக்கக்கூடிய கொலிஜியத்தை வச்சிருக்க கூடாது. ஏன் கொலிஜியத்தை வச்சிருக்க கூடாது? கொலிஜியம் தானே எல்லாத்தையும் ஜட்ஜா அப்பாயின்ட் பண்ணுது, அதுதானே வந்து சீனியாரிட்டி அடிப்படையில் உயர்ந்த அதிகாரங்களுக்காக கொடுக்குது. நாம புதுசா ஒன்றை கொண்டு வரணும், நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன் ஒன்று கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. அன்னைக்கே உச்சநீதிமன்றம் இதை நீ கொண்டு வரக்கூடாதுன்னு துரத்தி அடிச்சது. ஏன்னா இங்க ஒரு பலவீனம் இருக்கு இல்லையா, இந்த பலவீனத்தை பயன்படுத்திக்கிட்டு இங்க ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படாம இருக்கு இல்லையா உச்சநீதிமன்றத்தில், உயர்நீதிமன்றங்கள்ல, இதை அப்படியே பயன்படுத்திக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய நீதித்துறையை பாதுகாத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கொலீஜியம், ரிசர்வேஷன் ஒரு சிக்கல் தான், இல்லாமல்லாம் இல்லை. ஆனா நீதித்துறையினுடைய தனித்துவத்தை பாதுகாக்கக்கூடிய இடத்துல கொலீஜியம் இருக்கிறாங்க. இந்த கொலீஜியத்தை எப்படியாவது காலி பண்ணிடணும் அப்படின்னு மோடி அரசாங்கம் நினைக்குது. அதுக்காகத்தான் அந்த சட்டத்தை அவங்க கொண்டு வந்தாங்க, நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷனை. ஆனா உச்சநீதிமன்றம் விடலை, அது தூக்கி எறிஞ்சிருச்சு. அதுல அவங்க என்ன பிளான் அப்படின்னா, இப்போ கொலீஜியம் பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அவருக்கு கீழே நாலு நீதிபதி, இந்த அஞ்சு பேரும் சேர்ந்து தான் நீதிபதி ப்ரொமோஷனை யார் யாரெல்லாம் ப்ரொமோட் ஆகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை தயாரிச்சு மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்புவாங்க. அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய லா மினிஸ்ட்ரியில இவங்க இவங்களை போடுங்க, இவங்க இவங்களை போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க டிக்கெட் அடிச்சு அனுப்புவாங்க. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில பார்த்தீங்க அப்படின்னா இங்கிருந்து கொலீஜியம் அனுப்பக்கூடிய லிஸ்ட்டை சூஸ் பண்ணக்கூடிய இடம் ஆல்ரெடி கவர்மெண்ட்டுக்கிட்ட ஹை ஹேண்ட் இருக்கு.
ஸோ திரும்பவும் உச்சநீதிமன்றம் இல்லை இல்லை இவங்களை போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிருச்சுன்னா கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். ஸோ கொலிஜியத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஸோ இருந்தாலும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கொலிஜியத்தை பவரை காலி பண்ணிட்டு உச்சநீதிமன்ற நீதிபதி, அதாவது தலைமை நீதிபதி, அவருக்கு கீழே ரெண்டு நீதிபதி, அதுக்கு கீழே law minister, union law minister, அது இல்லாமல் ரெண்டு எமினன்ட் பர்சன், இந்த ஆறு பேரும் சேர்ந்து ஜட்ஜுகளை ப்ரொமோஷன் குறித்து நம்ம முடிவு பண்ணிக்குவோம் அப்படிங்கிறாங்க. அந்த எமினன்ட் பர்சன் ரெண்டு பேர் யாரு? அவங்கள எந்த கிரைட்டீரியாவின் அடிப்படையில் நீங்கள் தேர்வு செய்வீங்க? ஸோ அவங்களுக்கு சில வீட்டோ பவர் இருக்குது அப்படிங்கிறாங்க. எப்படி வீட்டோ பவர்? இந்திய வரலாறுல கான்ஸ்டியூஷனில் குறிப்பாக உச்சநீதிமன்றத்துக்குள்ள எப்படி வீட்டோ பவர் வருது? ஸோ பிரசிடென்ட்டுக்கு வீட்டோ பவர் இருக்கலாம், ஆனால் இவங்களுக்கு எப்படி வீட்டோ பவர் வருது? ஸோ அப்போ இதெல்லாமே பாஜக செய்யக்கூடிய இன்னொரு சதி. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இதை பயன்படுத்திக்கிட்டு உச்சநீதிமன்றத்தில் ரிசர்வேஷன் இல்லை, ஓபிசிக்கு ரெப்ரசன்டேஷன் இல்லை, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு ரெப்ரசன்டேஷன் இல்லை, அதனால நம்ம வந்து கொலிஜியத்தை மாற்றிட்டு நம்ம வந்து ஜேபிசியை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு அவங்க ஒரு பொய் கணக்கு போடுறாங்க. ஆனால் அது நடைமுறைக்கு வரக்கூடாது. வந்துச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய தவறு. நான் என்ன கேட்குறேன், நீதிமன்றத்தில் ரிசர்வேஷன் இல்லைன்னு நீங்கள் இந்த அளவுக்கு பேசுறீங்களே, அதனால நீங்க கொண்டு வர முயற்சி பண்றீங்க, நீதிமன்றம் தடுக்குதுன்னெல்லாம் நீங்க வந்து பயங்கரமா பேசுறாங்க தன்கர் மாதிரியான ஆட்கள்லாம். நான் என்ன கேட்குறேன், மத்திய அரசாங்கத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் தான் இந்தியாவினுடைய ஐஐடி ஐஐஎம் இருக்குது, சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்குது. அதில் ரிசர்வேஷன் ஒழுங்காக ஃபாலோ பண்ணுங்க. அதில் எவ்வளோ எஸ்சி ப்ரொஃபசர்ஸ் இருக்கணுமோ அதுக்குரிய ப்ரொஃபசர்ஸ் இருக்காங்களா? எஸ்டி ப்ரொஃபசர் இருக்கணுமே அதுக்குரிய ப்ரொஃபசர்ஸ் இருக்காங்களா? இல்லை ஓபிசி ப்ரொஃபசர்ஸ் கொடுத்தீங்களா? நீங்கள் ஏன் கொடுக்கல? அங்கே எப்படி எல்லாமே ஃபார்வர்ட் காஸ்ட்டாக வந்து உட்காந்துருக்கிறான்? சரி, இந்தியாவினுடைய பிரதமர் அலுவலகம், அதில் வேலை பார்க்கக்கூடிய செக்ரட்டரி, அண்டர் செக்ரட்டரி, அடிஷனல் செக்ரட்டரியில் எவ்வளோ பேர் ஓபிசி எஸ்சிஎஸ்டி? உங்களால் வந்து அதுக்கான டேட்டாஸ் வெளியே சொல்ல முடியுமா? வெளிப்படையாகவே பார்த்தா பெரும்பாலான ஜென் ஜாயின்ட் செக்ரட்டரிஸ்லேருந்து செக்ரட்டரிஸ்லேருந்து எல்லாருமே ஃபார்வர்ட் கேஸ்டாக இருக்கான். டெல்லியில் உட்காந்து பிரைம் அலுவலகத்தில் இருக்கக்கூடியவன். அதே மாதிரி வெளியுறவுத்துறை அமைச்சகம், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி, அதில் யார் உட்காந்துருக்கா? இந்தியாவினுடைய R A W, research and analysis wing, intelligence, அதாவது external intelligence, internal intelligence C B I. இது இல்லாமல் எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சிலில் யார் உட்காந்துருக்காங்க? ஆர்பிஐல யார் உட்காந்துருக்காங்க? காம்படிட்டிவ் கமிஷனில் யார் உட்காந்துருக்காங்க? எல்லாமே ஏதோ ஒரு வகையில் ஆர்எஸ்எஸ் சார்ந்த உயர் ஜாதி மனநிலை இருக்கக்கூடிய ஆட்கள் தான் உட்காந்துருக்காங்க. இங்கே எங்கேயுமே ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணலை. அப்போ இங்க ஒரு பக்கம் பி ஆர் கவாய் நல்ல நடைமுறைகளை செயல்படுத்த முயற்சி பண்றார். முத முதல்ல இப்போ ஒரு ரிசர்வேஷனை கொண்டு வர்றார். அவர் கண்டிப்பா ஜட்ஜுகளுக்கும் கொண்டு வரணும். அது நம்மளுடைய ஏக்கமா இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் மோடி அரசாங்கம் இதை குறை சொல்லிட்டு நீங்க ஒட்டுமொத்தமாகவே நீதித்துறையை உங்க காலடியில் கொண்டு வந்து போட முயற்சி பண்ணாதீங்க. நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய துறைகள்ல ரிசர்வேஷனை கொண்டு வாங்க. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இது மாதிரி ரிசர்வேஷன்கள் கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் சோசியல் ஜஸ்டிஸை வந்து பாதுகாக்க முடியும். எல்லாத்துக்கும் முதல்ல எல்லா பதவிகளுக்குமான உரிமைகள் கிடைக்கணும், நியாயமான உரிமைகள் கிடைக்கணும். அப்போ தான் அதில் வந்து ஒரு ஜனநாயகம் வந்து பாதுகாக்கப்படும். குறிப்பாக பி ஆர் கவாய் இன்றைக்கு பண்ணிருக்கக்கூடிய இந்த செயல் அப்படிங்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா இவருக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சீவ் கண்ணா வந்து இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தார். அவர் காலகட்டத்தில் ஐம்பத்தோரு ஜட்ஜை வந்து எலிவேட் பண்ணி கொண்டு வந்தார். அதாவது நீதிபதியாக இருக்கவங்கள ஜட்ஜாக மாற்றினார். அந்த ப்ரொமோஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஓபிசி பதினோரு பேர் தான், எஸ்சி வந்து ஒரே ஒரு ஆள் தான், எஸ்டி ரெண்டு பேர் தான், மைனாரிட்டிஸ்லேருந்து எட்டு பேர், உமன்ஸ் ஆறு பேர். இப்போ நீங்கள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பத்தோரு பேரில் பதினாலு பேர் தான் வந்து, அதாவது இருபத்தேழு சதவீதம் தான் வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி சமூகம்.
ஐம்பத்தோரு ஜட்ஜில் யார்? சஞ்சீவ் கண்ணா தலைமை நீதிபதியாக இருக்கும்போது. அதுக்கு முன்னாடி சந்திரசூட் இருந்தார். அவர் நூற்றி எழுபது ஜட்ஜை வந்து எலிவேட் பண்ணி ஹைகோர்ட்டுகளில் ஜட்ஜ் ஆக்கினார், அதாவது நீதிபதிகளை ஜட்ஜ் ஆக்கினார். அதில் வந்து எஸ்சி வெறும் ஏழு பேர் தான், அதாவது நூற்றி எழுபதுல வெறும் ஏழு எஸ்சி ஜட்ஜஸ் தான். அதே மாதிரி எஸ்டி அஞ்சு தான், ஓபிசி இருபத்தொன்று. இப்போ இது நமக்கு ஒரு பெரிய வேதனையாக இருக்குது. இதுவும் ஒரு இருபது இருபத்தி மூணு பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஏன் இது நடக்குது? இப்போ சந்திரசூட் செய்யாததை, சஞ்சீவ் கண்ணா செய்யாததை இன்னைக்கு பி ஆர் கவாய் செஞ்சிருக்கிறார். அவர் ஒரு தலித் சமூகத்திலிருந்து வர்றதுனால இந்த சாதிய கொடுமை என்ன அவருக்கு நல்லா தெரியும். இந்த சாதி எப்படியெல்லாம் நீதித்துறைகளாக இருக்கட்டும், இல்லை ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்குள்ளேயா இருக்கட்டும், எல்லா நிர்வாகத்துக்குள்ளேயும் எப்படி செயல்படும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அது வந்து தன்னுடைய ஜாதிக்காரங்கள் உள்ளே கொண்டு வந்திருக்கும், ரெப்ரசன்டேஷன் உள்ளே விடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு நேர்மையான ஒரு முக்கியமான ஒரு திருத்தங்களை கொண்டு வந்து நீதித்துறையவே ஒரு மாற்றத்துக்கு உட்படுத்தியிருக்கிறார். இது மோடி அரசாங்கத்துக்கே ஒரு முக்கியமான ஒரு நெருக்கடியாக மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ரிசர்வேஷன்லாம் ஃபாலோ பண்ணப்படுறதில்லை அப்படின்னு. அவ்வளோதான், பி ஆர் கவாய் அடிச்சு ஆடுறார், ரிசர்வேஷனை கொண்டு வந்துட்டார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சஞ்சீவ் கண்ணா இருக்கும்போது ஜட்ஜுகளோட சொத்தெல்லாம் வெளியே தெரியறதில்லை அப்படின்னு சொன்னப்போ உடனே எல்லா ஜட்ஜுகளுடைய சொத்து பட்டியலையும் வெப்சைட்டில் ஓப்பனாக மக்களே பார்க்குற மாதிரி வெளியிட்டாங்க. இந்திய வரலாறுலே அதுக்கு முன்னாடி அப்படிலாம் கிடையாது. சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ்ட்டு கொடுப்பாங்க, ஹைகோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ்ட்டை வந்து சொத்து பட்டியெல்லாம் கொடுக்கப்படும், அதெல்லாம் வந்து சில ஃபார்மாலிட்டிஸ் நடக்கும். ஆனால் பொது வெளியில் இப்போ நான் வந்து நினைக்கிறேன், இன்னைக்கு பிஆர் கவாயோட சொத்து எவ்வளோ எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் போய் வெப்சைட்டில் தேடி அவருடைய சுப்ரீம் கோர்ட் வெப்சைட்டில் அவருடைய ஒட்டுமொத்த சொத்து டாக்குமெண்ட்டையும் பார்த்துக்கலாம். எந்த ஜட்ஜஸ் வர டாக்குமெண்ட் பார்த்துக்கலாம். இது இப்போ இவங்க பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கடந்த சஞ்சீவ் கண்ணா காலகட்டத்திலிருந்து இப்போ பிஆர் கவாய் காலகட்டத்து வரைக்கும் இந்த கொலிஜியம் எப்படி ரெக்ரூட்மெண்ட்டை பண்ணுறாங்க சீனியாரிட்டின் அடிப்படையில் அப்படிங்கிறது குறித்து வெளிப்படையான மெமரண்டம் ஆஃப் ப்ரொசீஜர்ஸை வந்து வெளிப்படையாக வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இவரை நீதிபதி ஆக்கிறோம்னா அதுக்கு காரணம் இதுதான். எல்லா டீட்டெயில்ஸும் இப்போ வெளியிடுறாங்க. நீதித்துறையில் ஒரு டிரான்ஸ்பரன்சி வந்துகிட்டு இருக்கு. இதை நம்ம வரவேற்கணும். குறிப்பாக பி ஆர் கவாயினுடைய இந்த அதிரடி நடவடிக்கை நம்ம ரொம்ப வரவேற்கணும். மோடி அரசாங்கம் இதில் என்ன பேக்ரவுண்ட்லேருந்து ப்ளே பண்ண முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.